ஏராளமான மக்கள் பிரதமர் மணிப்பூர் மாநிலத்துக்கு வரக்கூடாது என்று கருப்பு கொடி ஏந்தி கோபேக் மோடி என்ற கோஷத்தெல்லாம் வெளியிட்டு போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க.
ꯅꯣꯡꯃꯇ ꯃꯅꯤꯄꯨꯔꯗ ꯅꯔꯦꯟꯗ꯭ꯔ ꯃꯣꯗꯤ ꯂꯥꯛꯈꯤꯗꯦ। कोई नहीं है। आज तो
மாநிலத்தில் அமைதியை நிலைநாட்டுவதற்கு எந்த விதமான ஒரு முன்னெடுப்பையும் எடுக்காத திரு மோடி அவர்கள் போய் பேசுகின்றார். எல்லாமே வந்து வாய்ச்சவடால் தான். பிரதமர் மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அந்த சம்பவம் நடைபெறுகின்ற அந்த காலகட்டத்தில் மணிப்பூருக்கு வந்து போனாரா, அந்த மக்களை போய் பார்த்தாரா, என்ன நடக்கின்றது என்பதை குறித்து விசாரித்தாரா, மீடியாக்கள் முன்னாடி ஏதாவது வாய் திறந்தாரான்னு பார்த்தோன்னு சொன்னா ஒரு மூன்று நான்கு மாதங்கள் வந்து இதை குறித்து எந்த விதமான ஒரு பேச்சும் கிடையாது. இரண்டு ஆண்டுகள் அந்த மாநிலத்தின் பக்கமே தலை வைத்து படுக்காமல் எங்கெங்கெல்லாமோ போறாரு, வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போறாரு, யார் யாரெல்லாமே போய் சந்திக்கிறாரு. அவருக்கென்றே உரிய அந்த பாணியிலே வந்து அந்த ஒரு கோமாளியை போன்ற ஆடை அணிந்து கொண்டு நாடு நாடாக போய் வந்து யார் யாரெல்லாமே சந்திச்சுட்டு எங்கெங்கெல்லாமோ போறாரு. தன் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் பற்றி எரிகின்றது. செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் என்னவென்றால், கடந்த செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் மணிப்பூர் மாநிலத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு நல திட்டங்களையும் அறிவித்திருக்கின்றார். அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ஏழாயிரம் வீடுகள் நாம வந்து புதுசாக வந்து கட்டித்தரப்படும். அது மாதிரி சுராச்சந்த்பூர் பகுதியில் வந்து ஒரு புதிய மருத்துவ கல்லூரி வந்து கட்டித்தரப்படும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழாக இரண்டரை லட்சம் மக்களுக்கு இலவசமாக மருத்துவம் வந்து பார்க்கப்படும். இது மாதிரி ஏராளமான அறிவிப்புகளை வந்து அவர் வெளியிட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் அளவிற்கு நலத்திட்டங்களை வந்து அறிவிப்பு செஞ்சிருக்கிறார். அது மாதிரி ஏழாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் அளவிற்கு இனி வரக்கூடிய காலங்களில் வந்து மக்களுக்கான திட்டங்கள் அறிவிக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பையும் அங்கு வந்து வெளியிட்டிருக்கிறார். பிரதமருடைய மணிப்பூர் பயணமாக இருந்தாலும் அவர் அறிவித்திருக்கக்கூடிய இந்த திட்டங்கள் அந்த மாநில மக்கள் மத்தியிலே எப்படி அவர்களால் பார்க்கப்படுதுன்னு பார்த்தோன்னு சொன்னா, இந்த பிரதமருடைய வருகையே அந்த மக்கள் மிக அதிகமான அளவில் வெறுத்து ஒதுக்கி எதிர்ப்புக்கு உள்ளாக்கி இருக்கின்றார்கள். ஏராளமான மக்கள் பிரதமர் மணிப்பூர் மாநிலத்துக்கு வரக்கூடாது என்று போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க.
ꯅꯣꯡꯃꯇ ꯃꯅꯤꯄꯨꯔꯗ ꯅꯔꯦꯟꯗ꯭ꯔ ꯃꯣꯗꯤ ꯂꯥꯛꯈꯤꯗꯦ। कोई नहीं है। आज तो मणिपुर के भाषा में मैं बहुत दुख हूँ। क्यों आप अभी तक आने की क्या जरूरत है?
மணிப்பூர் பீப்புள்ஸ் பார்ட்டி என்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, அது மாதிரி மணிப்பூரில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால் கருப்பு கொடி ஏந்தி கோபேக் மோடி என்ற கோஷத்தெல்லாம் வெளியிட்டு பிரதமர் மோடி வந்து மணிப்பூருக்கு வரக்கூடாது என்ற மிகப்பெரிய அளவில் கண்டன குரல்களை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இவ்வளவு எதிர்ப்புக்கு அந்த மக்கள் இன்றைக்கு வந்து அந்த எதிர்ப்பை வெளிக்காட்டியிருக்கிறாங்கன்னு சொன்னால் அதற்கு காரணமான நிகழ்வு என்னன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக மணிப்பூரிலே நடக்கக்கூடிய இன கலவரம்.
மிகப்பெரிய அளவில் வந்து அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகமான அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இரண்டு வருடங்களாக தொடர்ச்சியாக அந்த மணிப்பூர் மாநிலம் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. இந்த இரண்டாயிரத்தி மூன்று அந்த இனக்கலவரம் ஆரம்பிப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த மணிப்பூர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய இரண்டு பிரிவான மக்கள். ஒன்று யார் என்று சொன்னால் மெய்த்தி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெரும்பான்மையான மக்கள் நிலப்பகுதிகளில் வாழ்கின்றார்கள். குக்கி இனத்தை சேர்ந்த மக்கள் வந்து மலைப்பகுதிகளிலே தங்களுடைய பூர்வீகமான குடியிருப்புகளை அமைத்து கொண்டு மலைவாழ் மக்களாக வந்து இருக்கக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் மணிப்பூரில் இருக்கக்கூடிய அந்த உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், மெய்த்தி இன மக்களுக்கு எஸ்டி என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஷெட்யூல்ஸ் ட்ரைபல் அந்த அந்தஸ்தை வந்து நீ அவங்களுக்கு கொடுக்கணும். அதை கொடுப்பது சம்பந்தமாக இந்த மாநில அரசு, மணிப்பூரை ஆட்சி செய்யக்கூடிய அந்த அரசாங்கம் வந்து அதற்காக நீங்கள் வந்து பரிசீலனை பண்ணலாம் என்ற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிடுகின்றார்கள். இந்த அறிவிப்பு இது மாதிரியான ஒரு இனக்கலவரம் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமாக இருக்குது. இது இல்லாமல் மணிப்பூரை ஆளக்கூடிய அந்த பிஜேபி அரசாங்கம் குக்கி இன மக்கள் வாழக்கூடிய மலைப்பகுதிகளில் வந்து வெளியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து குடியேற்றம் செய்யக்கூடிய காரியத்திலும் ஈடுபடுறாங்க. அதிகம் அதிகமாக கார்பரேட்டுகளுக்கு வந்த அந்த நிலத்தை வந்து தாரை வார்த்து கொடுப்பது, அவர்களுக்குள்ள அந்த பூர்வீக மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதியிலிருந்து அந்த மக்களை வெளியேற்றிவிட்டு அதை வெளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு, இதர மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கு, பெரும் பெரும் பண முதலைகளுக்கு பூர்வீக குடியிருப்புகளை எல்லாம் அந்த பகுதியை வந்து விற்பனை செய்யக்கூடிய ஒரு முயற்சியில வந்து ஈடுபடக்கூடிய விஷயத்தையும் கையில் எடுக்கிறான். இதுவெல்லாம் வந்து அந்த குக்கியின மக்களிடத்திலே வந்து மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை வந்து ஏற்படுத்தி போராட்டங்கள்ல வந்து ஈடுபடுறாங்க. மிக அமைதியான முறையில மே மூன்றாம் தேதி மிக அமைதியான முறையில் வந்து ஒரு பேரணியை வந்து நடத்துகின்றார்கள். ட்ரைபல் சாலிடரி மார்ச் என்ற ஒரு பேர்ல வந்து ஒரு அமைதி பேரணியை வந்து ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிற சூழ்நிலையில பேரணி வேண்டுமென்றே திட்டமிடப்பட்டு ஒரு கலவரமாக மாற்றப்படுகின்றது. மிகப்பெரிய அளவிலே இனக்கலவரமாக மாற்றப்பட்டு தொடர்ச்சியாக பல நாட்கள் இந்த இனக்கலவரங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றது. இதுல ஏராளமான மக்கள் வந்து பாதிக்கப்படுகின்றாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான மக்கள் படுகாயங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். இதுவரையிலும் ஒரு இருநூத்தி அறுபதுக்கும் அதிகமான மக்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தகவல் அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு அறுபதாயிரத்திலிருந்து எழுபதாயிரத்திற்கும் நெருக்கமான மக்கள் வந்து தாங்கள் வாழ்ந்த அந்த பகுதியிலிருந்து புலம்பெயர்ந்து அகதிகள் முகாம்களிலே வந்து அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. வேற பாதுகாப்பு இல்லாமல் பாதுகாப்பு தேடி வந்து அதிகமான மக்கள், பெண்கள், குழந்தைகள் என்று சொல்லி முகாம்களில் போய் இன்றைக்கு குடியிருந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த முகாம்கள் சுகாதாரம் இல்லாமல், அந்த சுகாதாரத்தை இழந்து, அமைதியை இழந்து, கல்வி, வேலைவாய்ப்பு என்று சொல்லி எல்லாவற்றையும் இழந்து அந்த முகாம்களில் போய் குடியிருக்கிறாங்க. ஏராளமான நபர்களுடைய வீடுகள் வந்து கொளுத்தி தீக்கிரையாக்கப்பட்டிருக்குது. அவர்களுடைய அந்த வியாபார ஸ்தலங்கள், கடைகள், மத வழிபாட்டு தலங்கள் உட்பட நிறைய பொது சொத்துக்களுக்கு வந்து சேதம் விளைவித்து அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதில் பாதிப்புக்கு உள்ளான மக்கள் அதிகமானவர்கள் யாராக இருக்கிறாங்கன்னு பார்த்து சொன்னால் இந்த குக்கி இனத்தைச் சேர்ந்த மக்கள் தான். அதிலும் குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் மிக அதிகமான அளவிலே வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு Video ஒன்று வெளியாகின்றது. அந்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த குக்கி சமுதாயத்தைச் சேர்ந்த இரண்டு தலித் பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் நிர்வாணமாக்கப்பட்டு பல பேர் கொண்ட ஒரு கும்பல்களால் வந்து அவங்க வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு ரொம்ப கொடுமையான அளவில் வந்து தாக்கப்படுறாங்க. அதையெல்லாம் வந்து வீடியோவாக எடுத்து அதை பார்த்து ரசித்து இந்த Video வந்து சில காலங்கள் கழித்து மே மாதம் அந்த Video வந்து வெளியே வருகின்றது. வெளிவந்த இந்த வீடியோவை பார்த்து அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் பலவிதமான எதிர்ப்புகளை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு கொடூரமான முறையில் இது மாதிரி ஒரு பெண்கள் என்றும் பார்க்காம வந்து இப்படி ஒரு அநியாயத்தை வந்து செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி உலக நாடுகள் எல்லாம் காரி துப்பக்கூடிய அளவில் சர்வதேச அளவில் வந்து விமர்சனங்கள் வைக்கப்படுது. மிகவும் கடுமையான எதிர்ப்புகள், கடுமையான கண்டனங்கள் வந்து எழும்ப ஆரம்பிக்கின்றது. ஐநா சபை உட்பன்ற அமைப்புகள் எல்லாம் இதையெல்லாம் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இந்த அளவிற்கு வந்து ஒரு மாநிலத்தில் பெண்கள் வந்து இப்படி அநியாயமான ஒரு காரியத்துக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள், இந்த அளவிற்கு வந்து ஒரு கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள், அந்த மாநிலத்தில் பாதுகாப்பு என்பது ஜீரோவாக இருக்கின்றது. இதையெல்லாம் தட்டி கேட்கக்கூடிய அரசாங்கம் வந்து என்ன செய்து கொண்டிருக்கின்றது, ஒன்றிய அரசாங்கம் வந்து என்ன செய்கின்றது என்று சொல்லி மிகப்பெரிய அளவில் ஐநா சபை உள்ளிட்ட பல அமைப்புகள், உலக நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அந்த வீடியோவை பார்த்து காரி துப்பக்கூடிய அளவிற்கு அங்கே நிலைமை வந்து ரொம்ப ரொம்ப மோசமான நிலைக்கு அந்த மக்கள் ஆளாகின்றார்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் எடுத்த அந்த முன்னெடுப்புகள் தான். இந்த குக்கி பகுதியிலே வாழக்கூடிய அந்த மக்களை வந்து அங்கிருந்து இடம்பெற செய்யக்கூடிய காரியத்தை செய்கின்றார்கள். அது மாதிரி அந்த மக்களை வந்து அங்கிருந்து காலி செய்துவிட்டு அதை வந்து கார்பரேட்டுகளுக்கு விற்பனை செய்ய வேண்டும் என்ற அந்த காரியத்தை அந்த மாநில அரசாங்கமே முன்னெடுத்து செய்கின்றது. இதுவெல்லாம் அந்த நிகழ்வுகள் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான மூல காரணங்களாக பார்க்கப்படுகின்றது. அது மாதிரி ஒரு சில முக்கிய பொறுப்புகள் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் முதற்கொண்டு இந்த மக்கள் மீது வேண்டுமென்றே வெறுப்பு பிரச்சாரத்தை செய்கிறாங்க. தொடர்ச்சியான வெறுப்பு பேச்சுகள். இவர்கள் எல்லாம் வேறு மாநிலத்திலிருந்து, மியான்மர் போன்ற பகுதியிலிருந்து குடியேறியவர்களாக இருக்கிறார்கள், மியான்மர் அகதிகளாக இருக்கின்றார்கள். இந்த பகுதியிலே சட்டவிரோதமாக தங்களுடைய குடியேற்றங்களை அமைத்து கொண்ட சட்ட விரோதிகளாக இருக்கின்றார்கள் என்று சொல்லி தொடர்ச்சியான வெறுப்பு பேச்சு குக்கி இனத்திற்கு எதிராக வந்து தொடர்ச்சியாக வந்து பேசிக்கொண்டே இருக்கின்றார். இது மாதிரியான பேச்சுகள் எல்லாம் என்ற என்ன ஆகுதுன்னு சொன்னால் அந்த மக்களை ஒரு போராட்டத்தை நோக்கி தள்ளி அந்த போராட்டத்தை வேண்டுமென்றே கலவரமாக மாற்றி, இன்னும் சொல்ல போனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறை அதிகாரிகள் முதற்கொண்டு இந்த கலவரத்திற்கு காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்ற தகவல் எல்லாம் ஆதாரப்பூர்வமாக வெளிவருகின்றது. அந்த காவல்துறையும் அந்த கலவரத்திற்கு உடந்தையாக இருந்திருக்கிறாங்க. இது மாதிரியான மக்கள் மீது பொது சொத்துக்கள் சேதம் விளைவிக்கப்படுறதுக்கு, பெண்கள் குழந்தைகள் பாதிக்கப்படுவதற்கு காவல்துறையும் ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறாங்க. அந்த வீடியோவிலேயே தெரியுது. அந்த வீடியோவில் கூட அந்த காவல்துறை வந்து அதற்கு உடந்தையாக இருந்த காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு வெளியே வந்து இதற்கெல்லாம் முழு முதற் காரணமாக அந்த மாநிலத்தை ஆண்ட பிஜேபி அரசாங்கம். அந்த கலவரம் ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக கலவரங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. அந்த மாநிலம் முழுவதுமே வந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. அதை தடுக்க தவறிய ஒன்றிய அரசாங்கம், பிரதமர் மோடி உள்ளிட்ட அனைவரையும் மக்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இவர்கள் தான் காரணம். மக்களை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் இது மாதிரியான விஷயங்களை வந்து கட்டுக்குள் கொண்டு வராமல் இன்றைய காலம் வரைக்கும் காலதாமதம் செய்து அதை வேண்டுமென்றே அந்த நடவடிக்கை எடுக்காமல் யாரெல்லாம் இந்த காரியத்தில் ஈடுபட்டார்களோ அவர்கள் மீது சரியான நடவடிக்கை கிடையாது. குறிப்பிட்ட சில பேர் தான் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. கைது செய்யப்பட்டவர்களுக்கு இன்னும் அவர்களுக்கு சரியான நேர்த்தியான தண்டனை இன்னும் வழங்கப்படாமல் வந்து காலதாமதம் செய்யக்கூடிய வேலையை வேண்டுமென்றே இந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் வேண்டுமென்றே திட்டமிட்டு செய்கின்றது என்ற விமர்சனத்தை மக்கள் தொடர்ச்சியாக வச்சுட்டு இருக்கிறாங்க. காலங்கள் கடந்த பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் முதல்வர் வந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற அந்த குரல் அதிகமாகி அவர் ராஜினாமா செய்து இரண்டு வருடங்களுக்கு பிறகு உடனடியாக செய்ய வேண்டிய காரியம், மாநிலத்தில் கட்டுக்கடங்காமல் ஒரு காரியம் நடக்குதுன்னு சொன்னால் அந்த கலவரத்தை உடனடியாக வந்து கட்டுப்படுத்தி மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய ஒன்றிய அரசு என்ன பண்றாங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி குடியரசு தலைவரோட ஆட்சியை நடைமுறைப்படுத்தி இராணுவத்தின் மூலமாக நிலவரங்களை எல்லாம் வந்து கையில் எடுக்கிறாங்க. இப்போ இத்தனை நடந்த பிறகு பிரதமர் மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அந்த சம்பவம் நடைபெறுகின்ற அந்த காலகட்டத்தில் மணிப்பூருக்கு வந்து போனாரா, அந்த மக்களை போய் பார்த்தாரா, என்ன நடக்கின்றது என்பதை குறித்து விசாரித்தாரா, மீடியாக்கள் முன்னாடி ஏதாவது வாய் திறந்தாரான்னு பார்த்தோன்னு சொன்னால் ஒரு மூன்று நான்கு மாதங்கள் வந்து இதை குறித்து எந்த விதமான ஒரு பேச்சும் கிடையாது. மற்ற மற்ற நிகழ்ச்சிகளில் போய் கலந்துக்கிறாரு, எது என்னென்னு இல்லாமோ பற்றி பேசுகிறாரு. எந்த ஒரு நிகழ்ச்சியிலுமே இந்த மணிப்பூரை பற்றி ஒரு நான்கு மாத கால அளவிற்கு வாய் திறக்காமல் வாய் மூடி மௌனமாக இருந்திருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். சரி, அதற்கு பிறகு அந்த மக்களை போய் சந்தித்து ஏதாவது அதற்கான செயல் திட்டங்களை கையில் எடுத்தாருன்னு சொன்னால் இரண்டு ஆண்டுகள் அந்த மாநிலத்தின் பக்கமே தலை வைத்து படுக்காமல் எங்கெங்கெல்லாமோ போறாரு. வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போறாரு, யார் யாரெல்லாமே போய் சந்திக்கிறாரு. அவருக்கென்றே உரிய அந்த பாணியிலே வந்து அந்த ஒரு கோமாளியை போன்ற ஆடையை அணிந்து கொண்டு நாடு நாடாக போய் வந்து யார் யாரெல்லாமே சந்திச்சுட்டு எங்கெங்கெல்லாமோ போறாரு. தன் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் பற்றி எரிகின்றது, அதை கட்டுக்குள் வைக்க வேண்டிய ஒரு இடத்தில் தான் இருக்கின்றோம் என்பதை மறந்து, பொறுப்பை குறித்து எந்த விதமான ஒரு சட்டையும் செய்யாமல் பொறுப்பை மறந்து அவர் வந்து இது மாதிரியான காரியங்களை செய்துவிட்டு இன்றைக்கு அரசியல் லாபத்துக்காக வேண்டித்தான் மணிப்பூருக்கு போறார் என்று சொல்லி நிறைய எதிர்க்கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பல்வேறு அரசியல் அமைப்பினுடைய தலைவர்கள், பல்வேறு பொதுமக்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த சந்திப்பை எப்படி பார்க்குறாங்கன்னு சொன்னால், ஒரு மாநில மக்கள் மீது அக்கறை கொண்டெல்லாம் வந்து மணிப்பூருக்கு போகலை. அவர் அங்கே போய் நின்று பேசக்கூடிய பேச்சை பார்த்தோன்னு சொன்னால், நான் வரக்கூடிய வழியிலே குழந்தைகள் எல்லாம் தேசிய கொடியை வைத்து ஆரவாரம் செய்து என்னை மகிழ்ச்சியோடு வரவேற்றார்கள், அமைதி திரும்பியதை நினைத்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். என்னமோ இவர் ஒரு காரணம் மாதிரி மாநிலத்தில் அமைதியை நிலைநாட்டுவதற்கு எந்த விதமான ஒரு முன்னெடுப்பையும் எடுக்காத திரு மோடி அவர்கள் போய் பேசுகின்றார். எல்லாமே வந்து வாய்ச்சவடால் தான், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது என்று சொல்லி இன்றைக்கு இந்த நலத்திட்டங்களை எல்லாம் அறிவித்துவிட்டு மணிப்பூர் கலவரம் சம்பந்தமான முழுமையான தகவல் வந்து பேச வேண்டுமா இல்லையா? கலவரத்திற்கான காரணம் யாரு, அது கலவரத்தை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு தான் என்னென்ன காரியங்களை முன்னெடுத்தோம், இந்த அரசாங்கம் என்னென்ன விஷயங்கள்லாம் எதை எதுவுமே செய்யலை, செஞ்சிருந்தா தானே வாய் திறந்து பேசுறதுக்கு, எதுவுமே செய்யாமல் அதை பற்றி எதுவுமே முழுமையாக பேசாமல் வெறும் கண் துடைப்பாக ஏதோ ஒன்று இரண்டு வார்த்தைகளை மட்டுமே பேசிவிட்டு மாநில மக்கள் மீது அதிகமான ஆர்வம் உள்ளவரை போர் ஒரு வேடம் போட்டுவிட்டு இத்தனை நலத்திட்டங்களை எல்லாம் அறிவித்துட்டு வந்திருக்கிறார். இன்னைக்கும் பல மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, இந்த பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா மெய்த்தி இன மக்களையும் குக்கி இன மக்களையும் இரண்டாக நீங்க பிரிச்சிருங்க, இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரித்து அவர்களுக்கான இடங்களை எல்லாம் நாங்கள் பிரித்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்காது, அந்தந்த மக்களுக்கான பாதுகாப்பாக ஆகிவிடும் என்ற கோரிக்கையும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகின்றது. இது மாதிரியான முன்வைக்கப்படக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் கூட எதை பற்றி முக்கியமாக பேச வேண்டுமோ, எதை பற்றி முக்கியமாக வாய் திறக்க வேண்டுமோ அதையெல்லாம் மூடி மறைத்துவிட்டு இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்கள் மணிப்பூருக்கு போய் இந்த நலத்திட்டங்களை அறிவித்திருப்பது எல்லா மக்களும் என்ன பார்க்குறாங்கன்னு சொன்னால் இது மக்களுக்கான ஒரு பாதுகாப்புக்கான ஒரு முன்னெடுப்பு கிடையாது. தன்னுடைய சுய லாபத்திற்காக அடுத்தடுத்த வருடங்கள் வரக்கூடிய அந்த தேர்தல் லாபத்திற்காகத்தான் இவர்கள் இந்த இந்த சந்திப்பை வந்து பிரதமர் மோடி செஞ்சிருக்கிறார் என்ற இந்த சந்திப்பு எல்லா தரப்பு மக்களாலும் வெறுமனே ஒரு நாடகமாகவும் முகமூடி அணிந்த ஒரு வேடதாரியாக மட்டுமே வந்து பார்க்கப்படுகின்ற தவிர மாநில மக்கள் மீது எந்த விதமான ஒரு நலன் கொண்ட அரசாங்கமாக மக்கள் பார்க்கவில்லை. இது குறித்த இன்னும் ஏராளமான விஷயங்கள் இருந்தாலும் இந்த மணிப்பூர் சந்திப்பிலிருந்து நாம் அறியக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஒட்டுமொத்தமாக இந்த சந்திப்பு வெறுமனே ஒரு அரசியல் நாடகம்தான் என்பதை நாம் இதிலிருந்து விளங்கிக் கொள்ள முடிகின்றது. மக்கள் மீது எந்த ஒரு மாநிலமாக இருந்தாலும் அது நம் நாட்டில் இருக்கக்கூடிய மாநிலம்தான், அனைவருமே இந்த நாட்டினுடைய குடிமக்கள் தான், அனைவருக்குமே நாம் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் நாம் ஆட்சி நடத்த வேண்டும் என்ற நல்லெண்ணம் கொண்ட ஆட்சியில் அலங்கரிக்கக்கூடியவர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் வர வேண்டும் என்பதையும் நாம் ஒரு பிரார்த்தனையாக செய்து கொண்டு முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.